Tubetamil வணக்கம். சீனாவும் ரஷ்யாவும் மேற்கு நாடுகளினுடைய பலவீனத்தை சரியாக அடையாளம் கண்டு அவர்களை படிமானத்தில் கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை இருவரும் இணைந்து ஆரம்பித்திருப்பதாகவும் அவர்கள் சரியாக அடையாளம் கண்டுவிட்டார்கள் என்றும் ஐரோப்பாவில் கவலை மிகுந்த ஆய்வு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. தைவானுக்கு அமெரிக்கா ஆயுதம் கொடுக்குமாக இருந்தால் சீனாவுடன் வரும் ஏப்ரல் மாதம் டொனால்ட் ட்ரம்ப் நடத்த இருக்கின்ற அத்தனை பேச்சுக்களும் நிறுத்தப்படும் என்று சீன அதிபர் எச்சரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் இருவரும் தொலைபேசி வழியாக பேசிக்கொண்டதன் பின்னதாக உடனடியாக டொனால்ட் ட்ரம்புடன் தொடர்பு கொண்ட சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் மிகவும் கடினமான முறையில் டொனால்ட் ட்ரம்புடன் பேசியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையில் இரு தரப்பிற்கும் இடையே ஆன உறவுகள் மிக காத்திரமானதாக இருப்பதாகவும் எதிர்கால முன்னேற்றத்தை நோக்கி முன்னேறி செல்வதற்கு ஏற்ற வகையில் இருவருக்கும் இடையே ஆன உரையாடல் அமைந்ததாகவும் புட்டின் தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் சீன அதிபருடன் பேசிய பொழுது அவர் முதலில் பேசியது ஈரான் தொடர்பான விவகாரம் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஈரான் தொடர்பாக சீனா அப்படி பேசுவதற்கு என்ன இருக்கின்றது? ஒரே ஒரு விடயம்தான் இருக்கின்றது. இன்று ஈரானினுடைய ஆயிலில் சீனா பெருமளவில் தங்கி இருக்கின்றது. பெருந்தொகையான ஆயில் ஈரானில் இருந்து சீனாவிற்கு செல்லுகின்றது. ஈரானினுடைய அதிகாரத்தை வீழ்த்துவீர்களாக இருந்தால், அந்த நாட்டை போர்க்குளத்தில் தள்ளுவீர்களாக இருந்தால் சீனாவினுடைய பொருளாதாரத்தில் பலத்த அடி விழும். இப்பொழுதே சீன பொருளாதாரம் பலமான அழுத்தங்களை சந்தித்து தாங்க முடியாத நெருக்கடியில் இருக்கின்றது. இதற்குள் மேலும் நீங்கள் ஈரானை தாக்குவீர்களாக இருந்தால் ஈரானை வெல்கின்றீர்களா தோற்கின்றீர்களா என்பது அல்ல, அங்கு ஒரு போர் வெடிக்குமாக இருந்தால் ஏற்றுமதி தடைப்படும். இதுதான் பிரச்சனை என்பது சீனா ரஷ்யாவினுடைய கடும் கோபமாக இருக்கின்றது. ஈரான் மீது தாக்குதலை நடத்துவார்களாக இருந்தால் சீனாவும் ரஷ்யாவும் வெளிப்படையாக ஆதரவு கொடுக்காவிட்டாலும் திரைமறைவில் காய்களை நகர்த்துவார்கள் என்பது முக்கிய விடயம் என்றும் அது கூறுகின்றது. சர்வதேச சூழ்நிலைகள் மிகவும் கொந்தளிப்பாக இருப்பதாக டொனால்ட் ட்ரம்பிடம் சுட்டிக்காட்டி இருக்கின்றார் சீன அதிபர். அதை தவிர ரஷ்யாவும் சீனாவும் தான் இன்று உலகத்தின் அமைதிக்காக பாடுபடுகின்ற நாடுகள் என்றும் அமெரிக்கா அப்படி பாடுபடவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலானது அமெரிக்கா அமைதியை விரும்பும் ஒரு நாடு அல்ல என்ற கருத்தை சீன அதிபருக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையில் அமெரிக்காவினால் ஈரானை முழுமையாக வெற்றி பெற முடியாது. முன்னர் நடைபெற்ற பன்னிரண்டு நாட்கள் கொண்ட போர் போல ஒரு குறுங்கால குண்டு வீச்சை நடத்திவிட்டு பின்வாங்குவதை தவிர வேறு திட்டங்கள் அவர்களிடம் இருக்க முடியாது என்றுதான் ரஷ்ய அதிபர் புட்டின் கருதுவதாகவும் கிரெம்ளின் தகவல்கள் கூறுகின்றன.
மேலும் இப்பொழுது நடைபெறுகின்ற உக்ரைன் போரில் ரஷ்யாவை சீனா தான் தாங்கி இருக்கின்றது என்று த இண்டிபெண்டன்ட் எழுதியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய போரின் மூல சூத்திரதாரியாக இப்பொழுது சீனாவே இருப்பதாகவும் அது கூறுகின்றது. ஆகவே ரஷ்யாவை பொறுத்த வரையில் தொடர்ந்து போரை நடத்த வேண்டும் என்கின்ற நிலையை சீனா பின்னணியில் இருந்து உருவாக்கி வருகின்றது. இப்போது இந்த சூழ்நிலையானது சீனா ரஷ்யாவிற்கு வாய்ப்பாக திரும்புவதற்கு உக்ரைன் போர் ஒரு காரணமாக இருக்கின்றது. மேலும் ஐரோப்பா சீனாவை நோக்கி வர்த்தக ரீதியாக நகர்ந்து கொண்டிருப்பது சீனாவிற்கு மிகவும் வாய்ப்பாக இருப்பதாக சீனா தெரிவிக்கின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உள்நாட்டு பொருளாதார பிரச்சனையில் இருப்பதனால் அவர்களுடைய நிலை ஆரோக்கியமாக இல்லை என்றும் சீனா கருதுகின்றது. ஐரோப்பா ரஷ்யா இடையே ஏற்பட்டிருக்கின்ற பிளவு ஐரோப்பாவிற்கே பாதகமாக அமைந்திருப்பதாகவும் சீனா முடிவு செய்திருக்கின்றது. மறுபுறம் ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் இடையே நல்லுறவு இருந்தாலும் ரஷ்யாவிற்கு சீனா இப்பொழுது பெருந்தொகையான பொருட்களை ஏற்றுமதி செய்தாலும் மத்திய ஆசிய பகுதியை சீனா பயன்படுத்த விரும்புகின்றது. இதை சீனா அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துமாக இருந்தால் ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் இடையே பிரச்சனை வரும் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற பிளவு காரணமாக தைவான் விவகாரத்தில் அமெரிக்காவுடன் இணைந்து பசிபிக் பிராந்தியத்திற்கு ஐரோப்பா வராது என்று சீனா கருதுகின்றது. மேலும் ரஷ்யாவினுடைய தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பணம் பெல்ஜியத்திலும் ஜெர்மனியிலும் மற்றும் பிரான்ஸ் உட்பட பல நாடுகளில் இருக்கின்றன. இந்த பணத்தை எடுத்து உக்ரைனுக்கு உதவி செய்வதற்கு கூட இன்று ஐரோப்பியர்களிடையே ஒற்றுமை இல்லாமல் இருப்பதனால் சீனாவிற்கு எதிராக ஐரோப்பா ஒன்று திரண்டு வராது என்பதை சீன அதிபர் அறிந்திருப்பதாகவும் அதனால் அவர் நிறைந்த தன்னம்பிக்கையுடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சீனாவை நோக்கி தங்களுடைய வர்த்தகத்தை திருப்புவதனால் பிரிட்டன் பிரதமர் மீதும் கடும் கோபமாக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய நகர்வுகள் ஒரு காலமும் சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகியோர்களுடைய அதிகாரத்திற்கு எதிராக வராது என்று இருவரும் நம்புகின்றார்கள் என்றும் கூறுகின்றது. இந்த நிலையில் ஐரோப்பா அமெரிக்கா இடையே ஏற்பட்ட பிளவு, உக்ரைன் போரினால் ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடியான சூழ்நிலைகள், பொருளாதாரத்தில் உறுதியற்ற ஐரோப்பாவினுடைய இன்றைய நிலை, ஐரோப்பா பொருளாதாரத்தை பாதுகாத்தாலே போதும் என நினைக்கின்ற ஒரு சூழல், இவற்றிற்கு உள்ளே டொனால்ட் ட்ரம்புடன் இணக்கப்பாடில்லாத நிலைமை, இந்த விவகாரங்களை அடியொற்றி தளம்பலான இந்த உலகத்தில் இன்று உறுதியாக சீனாவும் ரஷ்யாவும் நிற்பதாகவே சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் கருதுகின்றார்கள். உறுதியற்ற நாடுகளை உலுக்கி வீழ்த்துவதற்கான வேலைகளையும் அவர்கள் செய்ய முயற்சி எடுப்பார்கள் என்பது அந்த கட்டுரை தருகின்ற பின்னணி தகவலாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.